الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. نشهد أنه لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، أوصيكم عباد الله اتقوا الله. قال تعالى: يا أيها الناس اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وفي آية أخرى: شهر رمضان أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد من شهر فليصمه إلى آخر الآية. آمنا بالله، صدق الله العلي العظيم. الحديث: من صام رمضان إيمانا احتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் படைத்த நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சொல்லை சொல்லாலும் செயலாலும் முழுக்க முழுக்க பின்பற்றி உத்தம சஹாபாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் கிருபை என்றென்று உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ஜும்மா பிரசங்கத்துள்ள செய்தி ரமலான் மாதத்தின் மகத்துவத்தை அறிய வேண்டும், நோம்பினுடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தலைப்பில் சில செய்தியை உங்களுக்கு நாம் சொல்ல ஆசைப்படுகிறோம். உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு பொருளுடைய மதிப்பை அறிந்து கொண்டால் அவன் அதற்கு சில அறிந்து கொண்ட பிறகு மதிப்பை வைத்து அவன் அந்த பொருளுக்கு மதிப்பிடுவது பார்க்கிறோம். இதுக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு 8 கிராம் தங்கம் காயின்ஸ், அதை ஒரு குழந்தையினுடைய கையிலே கிடைக்கிறது. எடுத்த மாத்திரத்தில் அதனுடைய மதிப்பு, அதனுடைய கண்ணி, அதனுடைய மகத்துவம் தெரியாத காரணத்தினால் அதை எடுத்து கையில் வாயில் வைத்து கடிக்க முற்படுது.
அதற்கு பிறகு அதே காயின்ஸை எடுத்து தூக்கி வீசி விடுகிறது. இப்ப சிறு குழந்தைகளுக்கு அந்த மதிப்பினுடைய மகத்துவம் புரியவில்லை. அதே தங்கத்தினுடைய மதிப்பை புரிந்த அந்த மனிதர், அந்த பெற்றெடுத்த அந்த குழந்தையுடைய தாய் வைத்துக் கொள்வோம், ஒரு பவுன் தங்க ஆபரணம் தொலைந்து விட்டால் சின்ன குழந்தைக்கு மதிப்பு தெரியாமல், அதனுடைய அந்தஸ்து தெரியாமல் ஒன்று கடிக்க முற்பட்டது அல்லது தூக்கி வீசி விடுகிறது. அதே தங்கத்தை அந்த குழந்தை பெற்றெடுத்த தாய் தொலைத்து விட்டால், தங்கத்தினுடைய மதிப்பு புரிந்ததினால் தொலைந்த அந்த பொருளை தேடுவதற்கு பல முயற்சிகள் செய்கிறார். சொல்லப்போனா சல்லாடை போட்டு தேடுற மாதிரி பல மாதங்கள் தேடுவது உண்டு. ஏன்னா அந்த தங்கத்தின் மதிப்பு அந்த பெண்ணுக்கு தெரியுது. தங்கம் தொலைந்த அந்த தாய்க்கு தங்கத்தின் மதிப்பு தெரிந்ததினால் அவள் விட்டதை தொலைந்ததை தேடி பிடிக்க ஆசைப்படுகிறாள். தங்கத்தின் மதிப்பு தெரியாத குழந்தை தூக்கி வீசி விடுகிறது. இது உலகத்தை நாம் பார்க்கிற ஒரு சூழ்நிலை. இது போன்று மகத்துவம் தெரிந்தவர்கள், ரமலானுடைய மகத்துவம் தெரிந்தவர்கள் முன்கூட்டியே அதை வரவேற்பதற்கு, அதில் சில அமல் செய்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்ட காலம் உண்டு. ரமலானுடைய மதிப்பு தெரியாதவர்கள் ரமலான் அல்லாத மாதத்தில் எப்படி நடைமுறைப்படுத்த அதே நடைமுறையை செயல்படுத்துவதை பார்க்கிறோம். எனவேதான் சொல்றோம், ரமலானை மதிப்பு தெரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி, அதில் உள்ள மகத்துவம் தெரிவதற்காக வேண்டித்தான் இந்த ஜும்மா பிரசங்கத்துடைய செய்திகளாகும். ஒரு ஹுத்துபாவுடைய பிரசங்கம் தான் இந்த ஜும்மா பிரசங்கத்துடைய ஒரு ஹுத்துபா பிரசங்கத்துடைய செய்தி தான். நபி அவருடைய காலத்தில் நபி நிகழ்த்திய ஹுத்துபா பிரசங்கம் திர்மிதி ஷரீஃபில் வருகிற செய்தி. சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஃபி ஆஹிர் யௌம் ஷாபான், ஷாபானுடைய கடைசி நாட்களில் எங்களுக்கு நபிகள் ஹத்தப ஒரு பிரசங்கம் செய்தார்கள். யா அய்யுஹன் நாஸ், நபி அவர்களுக்கு ரமலானுடைய மதிப்பு தெரிந்ததினால் இந்த மகத்துவத்தை சஹாபாக்கள் இஸ்லாமியர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும், மதிப்பை தெரிந்து கொள்ள வேண்டும், அதனுடைய கண்ணியத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த செய்தியை நபி சொல்லியிருக்கிறார்கள். யா அய்யுஹன் நாஸ் ஓ மனிதர்களே, கத அல்லல்லக்கும் ஷஹருன் அலி முபாரக்கும், உங்களுக்கு பிரம்மாண்டமான பரக்கத்து நிறைந்த ஒரு மாதம் உங்களை வர இருக்கிறது என்று சஹாபாக்களை பார்த்து சொன்ன வார்த்தை. அடுத்து சொன்ன வார்த்தை ஷஹருன் ஃபீஹி லைலத்துல் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அன்பு தோழர்களே, இஸ்லாமிய சமூகமே, அந்த மாதத்தில் அந்த மாதம் ஒரு சிறப்பான இரவை கொண்டிருக்கிறது. அந்த இரவிலே நின்று வணங்கினால் 1000 மாதங்கள் தொழுத நன்மைகள் உண்டு, அமல் நன்மைகள் உண்டு என்று நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்ன உபதேசத்தை உங்களுக்கு நாம் சொல்லி காட்டுகிறோம். யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, ஷஹூருன் ஜஅலல்லாஹ் சியாமஹு ஃபரீலா வ கியாமஹு லைலத்துன் தத்தவ்வுஆ. நபி சொன்ன வார்த்தை, என் சமூகமே, அந்த மாதத்தில் நோன்பிருப்பதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அந்த மாதத்தில் நபிலான தொழுகைகளை செய்ய வேண்டி அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். மன் தகர்ரப ஃபீஹி முஹ்லஸஹு, எந்த மனிதர் அந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி சிறப்பை தெரிந்து முடிந்த அளவுக்கு நற்செயல் செய்கிறாரோ, கான கமன் அத்தா ஃபரீலத்தும் ஃபீமா சபாஹு சிவாஹு, எந்த மனிதர் ரமலான் மாதத்தில் கண்ணியத்தை புரிந்து நபி சொன்ன வார்த்தை, கண்ணியத்தினுடைய அந்த சிறப்பை தெரிந்து மக்களுக்கு நபி சொன்ன வார்த்தை, கண்ணியத்தை புரிந்து கொண்டு ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற ஆசையில் நபி சொன்ன வார்த்தைகள். என் அருமை சமூகமே, அந்த நாளையில் நீங்கள் செய்கிற அமலை கிடைக்கிற நன்மை என்ன தெரியுமா? இதர மாதங்களில் செய்கிற அந்த அமலுக்கு கிடைக்கிற நன்மை விட பன்மடங்கு நன்மைகள் உண்டு. இப்படி சொல்றாங்க. நீங்கள் ஷாபானில் ஒரு தொழுகையை தொழுதால் உதாரணத்திற்கு அதற்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே தொழுகையை ரமலானில் தொழுதால் 70 மடங்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் நஃபிலை செய்தால் கொஞ்சம் நன்மை உண்டு. இதே சுன்னத்தை இதே நஃபிலை ரமலான் செய்தால் ஃபர்லுக்கு நன்மைகள் உண்டுமோ அந்த நன்மைகள் ரமலானில் கிடைக்கும் என்று நபி அவர்கள் அந்த மாதத்தை சிறப்பாக்க வேண்டும் என்ற சிந்தனையில் அந்த ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் நமக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. சொன்னாங்க, ஷஹ்ருன், என் அன்பு சமூகமே, அது ஒரு சிறப்பான மாதம், பொறுமைக்குரிய மாதம். வஸ்ஸப்ரு தவாபுஹு ஜன்னா, பொறுமை என்பதற்கு கூலி சொர்க்கம்தான் என்று புரிந்து கொள்ளுங்கள். காரணம், ரமலான் கட்டத்தில் எல்லா வகையான ஆசைகளையும் அடக்கி, எல்லா வகையான இன்பத்தையும் அடக்கி பொறுமையாக இருக்கிற மாதம் ரமலானுடைய மாதம் என்பதை சுட்டிக்காட்டும் வகையிலே ஷஹ்ருன், அந்த மாதம் சபருடைய மாதம், பொறுமையின் மாதம். என் சமூகமே, பொறுமைக்கு கூலி என்ன தெரியுமா? ஜன்னா, சொர்க்கம் என்று சொல்லியிருக்கிறாங்க. சொல்றாங்க, ஷஹ்ருன் யஸீது இஸாது ஃபி ரிஸ்கிஹி முஃமின் ஃபீஹி. அந்த மாதத்தில் மனிதர்களுக்கு, ஈமான்தாரிகளுக்கு அல்லாஹ் தாராளமாக செல்வத்தை, உணவை, எல்லா இன்பத்தையும் அல்லாஹ் அதிகரித்து கொடுக்கிறான் என்று சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்றாங்க. மன் ஃபத்தர ஃபீஹி சாயிமன் கான மக்ஃபிரத்தும் லிதுனூபிஹி. ஒரு இஸ்லாமியன் நோன்பு இருக்கிறான். அந்த நோன்பு இருக்க மனிதனுக்கு யார் நோன்பு திறப்பதற்கு கொடுக்கிறாரோ உணவை, அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும். நோம்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு தண்ணியோ ஈத்தம்பழமோ இன்ன வில பதார்த்தம் கொடுக்கிற பொழுது யார் கொடுக்கிறாரோ அவருக்கு அனைத்து வகையான பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லியிருக்கிறான். இது வேற எந்த அமல்லையுமே கிடையாது. யோசிச்சு பாருங்க. இப்ப எனக்கு ஒரு சிந்தனை வருது என்னன்னா, நிறைய ஊர்கள், நம்ம ஊர்ல குறிப்பா சொல்றேன், நீண்ட காலமாக ரமலான் காலத்தில் நோம்பாளிகளுக்கு கஞ்சி என்ற ஒன்றை காய்ச்சுகிற ஒரு பழக்கம் எல்லா ஊர்ல இருக்கு. அந்த கஞ்சிக்கு நோம்பு கஞ்சின்னு சொல்றது. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இதுவரையிலும் அதை விட்டு கொடுப்பதற்கு அவர்கள் முன்வரல. என்ன காரணம்? இந்த தன்மையை புரிந்ததினால், இந்த ஹதீஸினுடைய அற்புதமான விஷயத்தை புரிந்து கொண்டதினால், என் குடும்பத்தினுடைய வாரிசுகளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற அந்த தாத்பரியத்தை புரிந்து கொண்ட காரணத்தினால் விடவே முடியாது. அந்த நோம்பாளிகளுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு அந்த கஞ்சி என்ற அந்த விஷயத்தை கொடுத்தே தீர்வன் என்று பிடிவாதமாக அதை எடுத்து செய்கிற ஒரு ஏழ்மை பார்ப்பதற்கு காரணம், அவர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி என்னால் அதை விட்டு கொடுக்க முடியாது என்று சொல்வதை பார்க்கிறோம். இப்ப அதை விட, அந்த காலத்தை விட பன்மடங்கு அதனுடைய செலவு கூடியிருந்தாலும் கொடுக்கிறார், இன்னும் கூடினாலும் கொடுக்கிறார்.
அதை விட செல்வந்தர்கள் இன்னும் அதிகமாகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு கிடைக்காத என்று ஆவலோடு எதிர்பார்க்கிற சூழ்நிலை முடியாது என்பதை பார்க்கிறோம். இது என்னன்னா, இந்த நன்மையை தெரிந்து கொண்டதினால் யாருக்கெல்லாம் அந்த கஞ்சி காய்ச்சல் வாய்ப்பு கிடைக்காத நபர்கள், நம்முடைய அன்பர்கள், தோழர்கள், வாலிபர்கள் எல்லாம், அன்பு தாய்மார்கள் எல்லாம், நோம்பாளிகளுக்கு என்னால் இது கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் நான் தண்ணி கொடுக்கிறேன், பால் கொடுக்கிறேன், இன்னென்ன பதார்த்தங்களை கொடுத்து நான் அவர்களை நோம்பு திறக்க வைக்கிறேன் என்ற ஆவலில் நிறைய அவர்கள் கொட்டி கொட்டி கொடுப்பதை பார்க்கிறோம். ஏன்? என் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். ஒரு நோம்பாளிக்கு நான் நோம்பு திறப்பதற்கு கொடுக்கிற அந்த உணவின் மூலமா என்னுடைய அந்தஸ்து அல்லாவிடம் பெருமையாக பேசப்பட வேண்டும், என் குடும்பத்தினுடைய வாரிசுகள் உயர்ந்திருக்க வேண்டும் என்ற ஆவலிலே, சொர்க்கம் செல்லணும் என்ற ஆவலிலே அவர்கள் எல்லாம் இதுக்கு முடியாவிட்டால் இதையெல்லாம் செய்கிறேன் என்பதை எல்லாம் முடிந்த அளவுக்கு தாராளமாக அங்கும் எல்லாம் இருப்பதை பார்க்கிறோம். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த ஹதீஸ்ல கடைசியா வருது இது ஒரு செய்தி. என்ன நபி சொல்றாங்க, நோம்பாளிகள் பயந்து வேண்டாம், என்னடா நன்மையெல்லாம் அவனுக்கு போயிருமோ, நோம்பு கஞ்சி கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, ஏத்தம் கொடுக்குறாங்க, அப்ப நமக்கு நன்மை கிடைக்காதோ சொல்றாங்க. என் நபி சொன்ன வார்த்தை, அதனால் உங்களுக்கு எந்த நன்மை அஜரிஹி பிஷையின், இந்த நன்மையெல்லாம் அவருக்கு போயிருமோ, நோம்பாளிக்கு நம்பி நோம்பாள் நோம்பு தரப்பு கொடுக்கிற அந்த அவருக்கு போயிடுமோ என்று நினைக்க வேண்டாம், நன்மை உங்களுக்கு குறையவே குறையாது என்று நபி அவர்கள் நோம்பாளிகளை திருப்திப்படுத்தும் முகமாக இது சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு இருக்குதா நோன்பு திறப்பது கொடுத்தா அப்படின்னு சஹாப, ஏழை சஹாப யார சொல்ல காலு யார சொல்லலாம் லைச குன்னா எஜிதலகு மா யுஃபத்துர சாலிமா, நாங்க பரதேசியா இருக்கோம், ஏழையா இருக்கோம், எங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கணுமே. வசதி உள்ளவங்க நிறைய காசை கொடுத்து நோம்பாளிக்கு நோன்பு திறப்பதுக்கு சில கொடுத்துட்றாங்க, எங்களுக்கு நன்மை கிடைக்கணுமே என்று சஹாபாக்கள் கேட்ட அந்த வார்த்தை நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வடிவத்தை, ஒரு செயலை நமக்கு தூண்டுகிறது. கால யார சொல்லலாம் லைச குன்னா எஜிது மா யுஃபத்திரு சாயிமா, வயர் நிரம்ப கொடுப்பதற்கு ஆசைப்படுகிறோம் என்று இல்லையே, எங்கள் பாவம் மன்னிக்கப்படணுமே, அல்லாவிடம் நாங்கள் ஒரு பெருமைக்குரிய மனிதனாக இருக்கணுமே, அதற்கு வசதி வாய்ப்பு இல்லை என்று சொன்ன பொழுது சொல்ல சொன்னாங்க. காலை சொன்னா யுத்தல்லாஹ் சொன்னா நபி அவர்கள் சொன்னாங்க. அந்த நேரத்தில் சொன்ன வார்த்தை யுத்தல்லாஹு ஹாத ஸவாப மின் ஃபத்தர சாயிமன் அலா சமரத்தின் அவ் ஷர்பத்தின் மாயின் அவ் துதுகா அவ் லபனின். முடியலையா, வயிறு நிரம்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஈத்தம்பழ துண்டு, ஒரு ஈத்தம்பழத்தை கொடு, கொஞ்சம் தண்ணீர் கொடு. நோம்பாளி நோம்பு திறக்கிற நேரத்துல அதுல கொஞ்சம் பால், ஒரு முடக்கு பால் நுதுக்கு கொடு. இதை கொடுத்தா அந்த சிறப்பு உனக்கு உண்டு. 7 சஹாபாக்கள் நன்மையை நமக்கு வேண்டும் என்று கேட்ட தோக்கத்தில் கேட்ட அந்த விஷயம் கடைசி நாள் வரையிலும் இது போன்ற ஏழை மக்களுக்கு நோம்பாளி கொடுக்க வேண்டிய விஷயத்தை நமக்கு அந்த ஆர்வத்தை தூண்டச் செய்கிறது. நீ அச்சப்பட வேண்டாம். ஒரு ஈத்தம்பழம் கொடுங்க நோம்பாளிக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுங்க, கொஞ்சம் பால் எதை இருந்தாங்க என்ன இருக்கோ அதை கொடுத்து நோம்பு திறக்க வைங்க. அப்படி வைத்தால் அவருக்கு என்ன நன்மைகள் முதல் சொன்னாங்களோ, பாவங்கள் மன்னிக்கப்படும். மன்னிக்கப்பட்ட மட்டுமல்லாம சொர்க்கம் உண்டு, நன்மைகள் நிறைய கிடைக்கும் என்று அந்த சஹாபாக்கள் நபிகள் ஆறுதலாக சொன்ன வார்த்தை நிச்சயம் அது கண்டு கிடைக்கும் என்பதை உங்களுக்கு சொல்லி காட்டும். அடுத்து நோம்பாளிக்கு கொடுக்கிற ஒரு சிறப்பு என்னன்னா, கடைசியா நபி சொன்ன வார்த்தை அந்த ஹதீஸ்ல, இஷ்கா சாயிமன் சகாஹுல்லாஹ் மின் ஹவுலி ஷர்பா வலா யல்மு ஹத்தா யதுகுல் ஜன்னா. ஒரு நோம்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு ஒரு மடம் தண்ணியோ கொஞ்சம் ஈத்தம்பழமோ என்ன முடியுமோ உனக்கு என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நோன்பு திறக்க வைத்தால் நபி சொன்ன வார்த்தை, இந்த காரணத்தினால் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் நாவறட்சியோடு தண்ணிக்கு அலைந்து கொண்டிருக்கிற அந்த கட்டத்தில் அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி என் ஹவுலில், என் தடாகத்தில் இருந்து அல்லாஹ் அந்த மனிதருக்கு, இந்த மனிதருக்கு உலகத்தில் நோம்பாளிக்கு யார் எந்தெந்த உணவை கொடுத்து அவரை நோம்புதற்கு வைத்தாரோ அந்த மனிதருக்கு அல்லாஹ் என் ஹவுலில் இருந்து தண்ணியை கொடுக்க வைத்து லா யல்மு ஹத்தா யதுகுல் ஜன்னah, அந்த தண்ணியை குடித்த மாத்திரர்கள் சொர்க்கம் செல்லுகிற வரையில் அவருக்கு தாகமே இருக்காத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கி விடுவான் என்று நான் சொன்ன வார்த்தை. இப்ப புரியுதா? நோம்பாளிக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கும் சொன்னா நோம்பாளி நோம்பு திறக்க வைக்கிற செயல் இல்லை. நோம்பாளிக்கு நோம்பு திறப்பதற்கு இப்படி எல்லாம் கொடுத்து அவரை நோம்பு திறக்க வைத்தால் அவருக்கு இவ்வளவு சிறப்பெல்லாம் வைத்திருக்கிறான். சொர்க்கம் செல்கிற வரையிலும் தாகமே இல்லாத அளவுக்கு நபி அவருடைய தடாக தண்ணீர் அல்லாஹ் புகட்டுகிறான், அவருக்கு நன்மைகள் உண்டு என்று சொன்னா நோம்பிருந்தா எவ்வளவு நன்மை கிடைக்கும். அது ஆரம்பத்தில் சொன்ன அதனுடைய மதிப்பு தெரியும், நோம்புடைய மகத்துவம் தெரியணும். அப்படி மகத்துவம் தெரிந்து கொண்டால் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நோன்பு பிடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படும்.
உங்களுக்கு உதாரணம்னு சொல்லணும்னா, ஒரு மேட்சில் அது வெற்றி பெறணும் என்ற அந்த நோக்கம் அவனுக்கு வருகிற பொழுது, அது கிடைக்கிற பரிசினுடைய மகத்துவம் அவனுக்கு பெரியதா தெரிகிற பொழுது, கால் அவனுக்கு ஊனமாக இருந்தாலும் கூட அதை சரி செய்து கொண்டு அந்த வெற்றிக்கு அவன் முயற்சி பண்ணுகிறான், வெற்றியும் பெறுகிறான், சாதனையாக ஆகி விடுவதை பார்க்கிறோம் அல்லவா? ஏன்னா அவனுக்கு தெரிவதெல்லாம், அவன் லட்சியம் தெரிவதெல்லாம் அந்த பரிசை நான் எட்டி பறிக்கணும், எதுவாயினும் அதற்கு என்ன விலை கொடுக்க முடியுமோ அனைத்தும் கொடுத்து என் உடலை நான் தயார் செய்து கொண்டு அவன் செய்த முயற்சியினால் அதை கடைசியாக அதை பெற்று விடுவதை உலகத்தில் பார்க்கிறோம் அல்லவா? நமக்கு ஆச்சரியமா இருக்குது, இவருக்கா இவ்வளவு பெரிய பரிசு கிடைக்கிறது, இவர் சாதனை படைத்ததுக்கு எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது என்பது எல்லாம் ஆச்சரியப்படுகிறோம். காரணம், அவனுக்குள்ள நோக்கம் அந்த பொருளுடைய ஆவல், அதனுடைய மகிமை, அதன் மகத்துவம் தெரிந்ததினால் அதற்கு அவன் பட்ட கஷ்டங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு அதை பெறுவதற்கு முயற்சி பண்ணுவதை பார்க்கிறோம். இது போன்றதால் ரமலானுடைய மதிப்பு தெரிய வேண்டும் என்பதற்கு சொன்னவார், யா அய்யுஹன்னா ஷஹரு முபாரக்கன் அலீமுன் முபாரக்கன், அது பரக்கத்து நிறைந்த ஒரு மாதம். அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, 1000 மாதங்கள் சிறப்பான இரவு என்று மக்களுக்கு ஆர்வத்தை எடுத்து காட்டி மகத்துவத்தை புரிய வைக்கிறாங்க. அந்த மாதத்தில் நோன்பு இருப்பவர்களுக்கு நோன்பு திறக்க கொடுப்பதினால், நோன்பு திறப்பதற்கு நோம்பாளிக்கு நோன்பு திறக்க கொடுக்கிற அந்த பானம் உனக்கு சிறப்பை தரும் என்று சொல்லி காட்டியிருக்கிறாங்க. சஹாபாக்கள் இதையெல்லாம் சொல்லி காட்டிட்டு சொன்னாங்க. எனவே அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துங்கள் என்று சொல்லி காட்டியிருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, ரமலானை நம்ம கண்ணியப்படுத்தணுமா? ரமலானை இதர மாதத்தை போல் ஆக்கிடணுமா? ஒரு உறுதியை எடுத்துக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்றேன், அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மாத காலம், ஒரு மாத காலம் ஃபர்லை இமாம் ஜமாத்து தொழுவதை விடமாட்டேன் என்று ஒரு எண்ணம் நீங்க உள்ளத்தை பதிய வச்சுக்கிறேன். ஒரு மாத காலம் எங்க போனாலும் சரி, நான் எந்த ஊருக்கு போனாலும் சரி, ஆனால் இமாம் ஜமாத்து விடாமல் தொழுகுவேன் என்று ஒரு எண்ணத்தை வச்சுக்கிறேங்க. இது முதல் விஷயம். அடுத்து ரமலானுடைய முழு ஒரு மாத காலம் என்னால் ஏண்ட அளவுக்கு திலாவத்தில் குர்ஆனை நான் ஓதுவேன் ஓதுவேன் என்று முடிவு செஞ்சு, குர்ஆன் முடிக்கணும்னு அவசியம் இல்லை, தெரியாத பக்கம் நேரம் பொழுது. நான் ரமலான் காலத்தில் ஒரு நாளைக்கு எவ்வளவோ முடியுமோ அதை நிச்சயமா ஓதுவேன் என்று தீர்மானப்படுத்திக்கிறேன். ஒரு 10 ஆயத்தாவது அல்லது அரை ஜுஸாவது அல்லது ஒரு வயதை ஒரு வரியாது ஒரு நாளை குர்ஆன் திருப்பி நான் ஓதுவேன் என்று தீர்மானிங்கன்னா இவ்வளவு நன்மைகள் உண்டு குர்ஆன் ஓதுவதினால். இந்த ஒரு மாத கால ரமலான் மாதத்தில் நான் முன்பின் சுன்னத்தை விடாமல் தொழுகுவேன் என்று நியத்து வைங்க, ஒரு உள்ளத்தில் பதிய வைங்க. ஏன்னா நன்மைகள் பன்மடங்கு கூடும். ஒரு நஃபிலை தொழுதால் இந்த மாதம் ஃபர்லை தொழுத நன்மைகள் அதற்கு அந்த மாதம் செய்த நன்மை கிடைக்கும். ஒரு ஃபர்லை செய்தால் 70 ஃபர்லுக்கள் தொழுத நன்மைகள் கிடைக்கும். எனவேதான் அதை அறிந்தவர்கள், தெரிந்து கொண்டவர்கள் ரமலான் முழு மாதத்தை காபாவில் மதீனாவில் செலவு செய்வதற்கு எவ்வளவு செலவானாலும் தயார் என்று போவதை பார்க்கிறோம். ஏன்னா பன்மடங்கு நன்மைகள் இங்கே விட அங்க நன்மை கூட. அது ரமலான் மாதத்தில் செய்கிற அந்த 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 அமலுக்கு இன்னும் இன்னும் நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்ற ஆவலில் தான் பணத்தை பற்றி பெருசுபடுத்தாமல் முழு ரமலானையும் காபாவிலும் மக்காவிலும் மதீனாவிலும் அவர்கள் செலவு செய்வதை உலகத்தில் பார்க்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம உலகத்துல செய்யறதுனால. எனவே குறிப்பா அவங்க சொன்ன விஷயத்துல மனசுல பதிய வச்சுக்கிறங்க. இந்த காலத்தை ரமலான் காலத்தை மற்ற மாதம் மாதிரி வீணடிச்சிட வேண்டாம். பேச்சு போக்குல பேச்சுல தொழுகை கலா பண்றது, தொழுகை விடுறது, இந்த பல விஷயத்தை விட்டுட்டு போயிடாதீங்க. நோந்திருக்க நேரத்துல இப்படி எல்லாம் இருந்துட வேண்டாம் என்று உங்களுக்கு மிக அன்போடு வேண்டுகிறேன். ஒரு மாத காலம் பொறுமையா இருந்து ரமலானை நாம் நோன்பு வைப்போம், ரமலான் செலவு செய்வோம். அல்லாஹ் செய்வானாக. குறிப்பா செய்தி சொல்லிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வர்ற 18ஆம் தேதி பிறக்க போகுது, பிறக்கலாம். புதன்கிழமை விடிஞ்ச வியாழக்கிழமை 18ஆம் தேதி மகரிப் பிறகு புறையை எதிர்பார்க்கணும். புறை 29, ஷாபான் 29 அன்று பிறை தெரிந்தால் அல்ல பிறை பார்க்கப்பட்ட செய்தி வந்தால் அன்று தராவீகி, அன்று ரமலானுடைய நோன்பு ஸ்டார்ட் ஆயிரும். அப்படி தெரியாவிட்டால் மறுநாள் கன்ஃபார்மாக நோன்பு ஆரம்பிச்சிச்சு. இதுல என்ன குழப்படினா, தலைப்பிறையை பார்க்கறதுக்கு யாரும் ஆர்வம் காட்டுவது கிடையாது. ரமலானுடைய கடைசி பிறை, அதாவது ஷவ்வால் பிறை பார்ப்பதற்கு நிறைய ஆர்வங்கள் உண்டு. பெருநா கொண்டாடுவாங்க ஆர்வம் உண்டு. அங்க பார்த்தாச்சா இங்க பார்த்தாச்சா அப்படின்னு கேட்பானா. ரமலான் பிறையை பார்த்தாச்சான்னு பெரும்பாலும் யாரும் கேட்கறது இல்லை. 6 நிமிஷம் அங்க கேட்டுக்கிட்டு அல்லது செய்தி வந்தா ஜமாத்துக்கு அறிவிப்பாங்க. எனவே சொல்றோம், எந்த பிரச்சனையும் வேண்டாம். டவுன் காலி அல்ல மாநிலத்தில் இருக்கிற காலியார்கள் எங்கேயாவது புறையை பார்த்தா செய்தி நமக்கு வந்தா ஜமாத் அறிவித்த பிறகு நோம்புக்கு தயாராகிடும். இது ஒரு கட்டுப்பாடு. அவங்க பார்த்தாங்களாம இவங்க பார்த்தாங்களாம அந்த செய்தியே வேண்டாம். ஜமாத்து சொல்லிருச்சா, ஜமாத் ஒரு செய்தி நமக்கு சொல்லுதான், அவங்க சொன்ன செய்தி ஆலிம்கள்ட்ட கேட்டு மற்ற மற்ற இடங்கள்ல கேட்டு டவுன் காசி எதை சொல்லுகிறாரோ அதைத்தான் சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் 18ஆம் தேதி மகரிப் பிறகு பிறை பார்க்க வேண்டும். நாம் பார்த்தால் அல்ல யாராயினும் பார்க்கப்பட்ட செய்தி நமக்கு வந்தால் அன்று தராவீகி அன்று சகர் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சரி, பிறை பார்ப்பது ஒரு சுன்னத்தான அமல்.
அதுக்கு அடுத்த பிறகு நாம் செய்ய வேண்டிய சில அமல்கள். நோம்பாளிகள் நோன்பு திறக்கிற நேரத்துல செய்ய வேண்டிய சில அமல்கள். திறக்கிற நேரம் அற்புதமான நேரம். ஒரு நோம்பாளி நோன்பு திறக்கிற நேரத்துல கேட்கிற துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். எனவே அதை கண்ணியப்படுத்தி நமக்கு அல்லாஹ் என்ன உணவை நாடி இருக்கிறானோ கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அங்க அலையிறது இங்க அலையிறது அதைத்தான் இதைத்தான் சொல்லி சத்தமிட்டு கேட்டு அந்த பொருளை வாங்கி வைக்கின்ற விஷயத்தை விட்டுருங்க. எங்க இருந்தாலும் சரி அல்லாஹ் அவங்களுக்கு இதை கொடுக்கும் நாளிட்டா வந்தே தீரும். எனவே அமைதியா அங்கங்க இருக்கிறது இருங்க. இருந்து செய்ய வேண்டிய வேலை பிரார்த்தனை. நோம்பாளிகள் நோன்பு திறந்து கேட்கிற நேரத்தில் கேட்கிற பிரார்த்தனை அற்புதமான நேரம், கேட்கப்படுகிற நேரமும் அற்புதமான நேரம். உங்களுடைய துவா ஒப்புக்கொள்ளப்படும். அந்த நேரத்தை வீணடித்து விட வேண்டாம். வீட்டில் திறக்கிறோம் சரி, பள்ளி திறக்கிறோம் சரி, அமைதியாக இருந்து என்ன துவா ஓதணுமோ அனைத்தும் கேளுங்கள். அல்லாஹ்வை புகழுங்கள், தஸ்பீஹ் சொல்லுங்கள், திக்ர் செய்யுங்கள், குர்ஆன் ஓதுங்கள். அதுக்கு பிறகு துவா செய்யுங்க. என்னென்ன கேட்கணுமோ கேளுங்க, நிச்சயம் அல்லாஹ் கபூல் செய்வான். ஹதீஸ் வந்திருக்குது, நோம்பாளிகள் கேட்கிற துவா திரையில்லாமல் பெண் சென்று அடைகிறது. 3 பேர்ல ஒரு ஆள் நோம்பாளிகள் நோம்பு திறக்க நான் கேட்கிறார். எனவே ஒரு விஷயம் பிறை பார்க்கப்பட வேண்டும். பிறை பார்த்த செய்தி வந்தால் 12ஆம் தேதி அந்த திராவி ஆரம்பிச்சிருவாங்க, அந்த சகர செய்யணும். அடுத்தது ஒரு மாத காலம் நாம் செய்ய வேண்டிய அமல்ல, நான் ஒரு மாத காலம் எங்கு சென்றாலும் சரி ஃபர்லான தொழுகை இமாம ஜமாத்தோடு தொழுகுவேன், விடாமல் தொழுகுவேன் என்ற எண்ணத்தை கொண்டு வாருங்கள். முன்பின் சுன்னத்தை தொழுகுவேன் என்ற எண்ணத்தை கொண்டு வாருங்கள். என்னால் முடிந்த அளவுக்கு இரவிலோ அல்லது பகலிலோ குர்ஆன் ஷரீஃபை ஓதுவேன் என்ற எண்ணத்தை கொண்டு வாருங்கள். அதற்கு பிறகு நோந்திருக்கிற பொழுது நேரத்தை நீங்கள் வீணடித்து விடாமல் அமைதியாக இருந்து வீட்டிலோ திறப்பவர்கள் பள்ளி திறப்பவர்கள் அமைதியாக இருந்து சத்தமில்லாமல் பள்ளி வெளியோ அல்ல உள்ளேயோ துவாவில் ஈடுபடுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். அற்புதமான என்ன உங்களுக்கு சொல்லி காட்டுவோம். எனவே இப்படியெல்லாம் பயன்படுத்தினால், இதையெல்லாம் செயல்படுத்தினால் அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தருவான். வீட்டுல இருந்து தண்ணி கொண்டு வர்றோம், பக்கத்து நோம்பாளி இருக்கு, நீ கொஞ்சம் ஊற்றி கொடுங்க. வீட்டுல இருந்து நம்ம நோம்பு கொண்டு வர்றோம், வேண்டாம் அவருக்கு கொஞ்சம் கொடுங்க. இப்படி கொடுத்து நோன்பு திறக்கிற பொழுது நமக்கு நன்மை கிடைக்கும், அவருக்கு நன்மை கிடைக்கும். இதையெல்லாம் மார்க்கம் சொல்வது நோக்கம். நோம்புடைய மகத்துவத்தை தெரிந்து செயல்படுத்துங்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ரப்பே ரஹ்மானே, எங்கள் அனைவர்களுக்கும் வர இருக்கிற ரமலான் காலத்தில் அந்த முழு மாதமும் எந்த பிரச்சனை இல்லாமல், எந்த சிரமங்கள் இல்லாமல், நோய் இல்லாமல் முழுமையாக ரமலானுடைய காலத்தில் உனக்கு பிடித்தமான அமலை செய்கின்ற வாய்ப்பை நீ எங்களுக்கு கொடு. யாரெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறார், நோய்பட்டிருக்கிறார், நோயை அவர் பூரணம் பணம் கிடைத்து ரமலானுடைய காலத்தில் நோம்பிடிப்பதற்கு வாய்ப்பை கொடு. அடுத்த ஆண்டு வரையிலும் நாங்கள் ரமலான் சந்திப்பதற்கு நீண்ட ஆயுளை கொடுத்து அருள் செய்வாயாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.